குலசாமிக்கு விரதம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பத்து செயல்கள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நாம செய்யற நாம பிடிக்கிற விரதம் கடுமையா இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப பயபக்தியா இருந்துச்சு அப்படின்னா, இந்த விரத நாட்கள்லயே நாம நம்ம சாமியை உணர முடியும். நம்ம வீட்டுல விரதம் பிடிச்சிருக்க வீட்டுல நம்ம சாமியோட வருகைய நாம உணர முடியுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச அந்த விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, திருவிழா வரப்போகுது, சாமிக்கு களரி விழா நடக்க போகுது, சாமி கும்பிட போறோம் அப்படின்னா இந்த இது போன்ற இந்த வருட இறுதியில எப்படி நவம்பர், டிசம்பர், ஜனவரின்னு சொல்லுவாங்க, தமிழ் மாதங்கள்ல தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, புரட்டாசி வரைக்கும் இது போன்ற அதிக கோவில்கள்ல விரதங்கள் அங்க அங்கங்க அங்கங்க அந்தந்த சாமிகளுக்கு களரி விழா நடக்கும். ஒவ்வொரு குடும்பமும் அந்த கும்பல இருக்க ஒவ்வொரு மக்களும் விரதம் பிடிப்பாங்க. பச்சை குழந்தையில இருந்து வீட்டுல இருக்க எல்லாரும் விரதம் பிடிப்பாங்க. கையில காப்பு கட்டி விரதம் பிடிப்பாங்க. சரி, அப்படி விரதம் பிடிக்க போறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாம செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படின்னா, பத்து செயல்களை அறிவோம் அன்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, பிடிக்கிற விரதம் சாமியை நம்ம பக்கம் திரும்ப வைக்கணும், நம்ம சாமி நம்மளை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரி, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் தெரிஞ்சதுதான், இருக்கிற இடம், வீடு சுத்தம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து தீர்த்தத்தை கொண்டு வந்து கண்டிப்பா தொளிக்கணும், இருக்கிற வீட்டுல தொளிக்கணும். சரி, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, விரதம் பிடிக்க போறோம். விரதம் பிடிச்சிட்டா எப்படி சொல்றது அப்படின்னா, ஆணா இருந்தா துண்டை விரிச்சு படுக்கணும், பெண்ணா இருந்தா முந்திய விரிச்சு படு படுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்? அந்த சுகமான அந்த இருப்பிடங்களை, அந்த நம்மளுடைய சுகபோக வசதிகளுக்காக நாம இருக்கக்கூடாது. தன்னுடைய உடலை வருத்தி நம்ம சாமிக்கு நாம விரதம் பிடிக்கணும். அப்படித்தான் அப்பத்தான் அந்த சாமி நம்மளுடைய குறிக்கோளை ஏற்கும், நம்மளை பார்க்கும், நம்மளுடைய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை மீட்டு கொடுக்கும், நமக்கு சகல சௌபாக்கியத்தை கொடுக்குங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் வழிபட்டு வர்றது. ஆனா இப்ப இந்த விஷயத்துல, இந்த ரெண்டாவது நான் சொன்ன விஷயத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது போன்று துண்டை விரிச்சு படுக்காம முந்தைய விரிச்சு, அதாவது தலைக்கு இது போன்ற சுகமான ஒரு சில விஷயங்களை செய்ய மறந்துடுவாங்க. எப்பயும் போல சுத்தமா தானே இருக்கு, நாம இப்படி இருந்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான இருப்பாங்க. அது செய்யக்கூடாது. என்ன பண்ணணும்? துண்டு, மஞ்சள் துண்டா அல்லது காவி துண்டா அல்லது சிவப்பு சேலையா அதை நாம விரிச்சு நாம படிக்கலாமே தவிர, பெரியோர்களுக்கு அவர்களுடைய உடல்நிலை கருதி நாம ஒரு சில விஷயங்களை நாம செய்யலாமே தவிர, இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். அதே சமயம் ரொம்ப கடுமையா இருக்கணும். சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம கையில கட்டுற காப்பு இருக்கு பாத்தீங்களா, அதாவது விராலி மஞ்சள்பாங்க. அந்த விராலி மஞ்சள்ல நம்ம கற்ற காப்பு முனமுறியா மஞ்சளா இருக்கணும், ரொம்ப பெருசா கட்டிடக்கூடாது. நாற்பத்தெட்டுனா விரதம் பிடிக்கிறோம் அப்படின்னா அனுதினமும் நாம குளிக்க வேண்டியது வர்றதுனால அந்த மஞ்சள் வீட்டுல இருக்கிற பெண்கள் அதிகமாக வேலை செய்யறதுனால அந்த ஈரமானது, அந்த ஈரப்பதமானது அந்த மஞ்சள்ல படப்பட என்ன ஆகும் அப்படின்னா நாள் ஆக ஆக அந்த மஞ்சள் வந்து ரெண்டா உடையிறது கூட அந்த இடத்துல வாய்ப்புகள் அதிகம். அதனால முனமுறியா விராலி மஞ்சள் அளவான சின்ன மஞ்சளை கட்டணும். இது ரெண்டு மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, காப்பு கட்டிட்டோம் அப்படின்னா அந்த காப்பு நம்ம குலதெய்வத்துக்கு சமம். எப்படி சொல்றது அப்படின்னா, அனுதினமும் நம்ம கிட்ட இருக்கிற அந்த அனைத்து சக்திகளும் நம்ம உடல்ல எப்படி நாம உணர்வோமோ அதே மாதிரி அந்த கட்டிருக்க அந்த காப்புலையும் சக்தி அதிகமாகும். ஒரு தெய்வத்துக்கு நிகரானதான் அந்த காப்பு. அப்ப அந்த காப்பு எப்படி சொல்றது அப்படின்னா, அனுதினமும் நாம அந்த காப்புக்கு தீபாராதனை காட்டணும். அதே சமயம் அந்த காப்புக்கு நாம உருவேற்றம் செய்யணும். மஞ்சள் குங்குமம், அதே சமயம் மல்லிகை பூ வச்சு அந்த காப்புக்கு ஒரு சில துர்நாற்றங்கள் வராம அந்த நம்ம கையில கட்டியிருக்க அந்த மஞ்சளை நாம ரொம்ப பயபக்தியா நம்ம பாதுகாத்து வரணும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, விரதம் பிடிச்ச நாள்ல இருந்து நம்ம குலசாமியை நினைச்சு நம்ம வீட்டுல விளக்கு காலையிலே எரியணும், மாலையிலே எரியணும், முடிஞ்சளவு எரியணும். அதே சமயம் நம்மளுடைய நாவால நம்மளுடைய குலதெய்வத்தோட பெயரை உச்சரிக்கணும். மாலையும் காலையும் நம்மளுடைய சாமியோட பேர் இருக்கப்பா, இருபத்தோரு தெய்வம், முத்தையா, பெரிய கருப்பேன், சின்ன லாட சன்னாசி, சங்கிலி கருப்பேன், நுண்டி கருப்பேன், கால வீரவேன், அக்னி வீரபத்திரன், அங்காள ஈஸ்வரி, பொன்னாத்தா, சந்தனமாரி, பேச்சு, ராக்காய், தொட்டிச்சி, நாகம்மா, சப்தகன்னிகள் அப்படிங்கிற மாதிரி எந்தெந்த தெய்வங்கள் இருக்கோ அந்தந்த இருபத்தோரு தெய்வங்களோட நம்மளுடைய குலசாமியோட பேர்கள் ஒரு சாமியா இருந்தாலும் அந்த சாமியோட பெயரை நம்ம நாவுல ஒரு நாளாவது நம்ம உச்சரிக்கணும். சரி, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, முடிஞ்சளவு ஆலயங்கள் பக்கத்துல இல்ல அப்படின்னா ஆஹ் நாம வீட்டுல நம்மளால எங்கேயும் வெளியே போக முடியல அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, முடிஞ்சளவு ஆலயங்களுக்கு செல்ல, பக்கத்துல அருகில இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு செல்ல கூட நம்ம முயற்சிக்கணும். இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, ஆலயங்களுக்கு இது மாதிரி நாம போகும்போது, ஒரு சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகும்போது அங்கிருந்து நாம அந்த தீர்த்தத்தை நாம எல்லைக்கு நம்ம வீட்டுக்கு நாம கொண்டு வரணும். ஏழாவது என்ன அப்படின்னா, நம்ம வீடு மணக்க மணக்க அனுதினமும் நாம சாமி விரும்புற சாம்பிராணி வாசகமா அல்லது பூக்களோட வாசகமா, சந்தன வாசமா, ஜவ்வாது வாசமா, அதே சமயம் சாமி விரும்பி ஏற்கிற படையலா, மாவிளக்கா, பச்சை அரிசியில மாவிளக்கா, அல்லது அந்த தெய்வம் என்னென்ன விரும்பி ஏற்கும், நெல்லை விரும்புமா, அல்லது சர்க்கரை பொங்கலை விரும்புமா, அல்லது ஒரு சில பழ வகைகளை விரும்புமா, அல்லது ஒரு சில கரும்பு வகைகளை விரும்புமா, எந்த நம்ம சாமிக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை நாம வீட்டுல வச்சு நாம வணங்கி வர்றது மிக மிக சிறப்பானது. சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, சாமியாடி பெருமக்களாக இருந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த சாமியாடிகளோட ஆபரணங்களை அவங்களுடைய உடல்ல ஏந்துறது, அந்த உடல் உடல்ல அனுபவிச்சுக்கிறது, அனு அணு அணிவிச்சுக்கிறது. எப்படி அப்படின்னா, காப்பு, அதே சமயம் கடுக்கான், காலுக்கு தண்டை, அதே மார்ல நூலு, அதே சமயம் மார்ல கழுத்து மாலை, இல்ல இது போன்று ஏதாவது அந்த தெய்வத்துக்கு ஏற்ப அந்த சாமியாடி பெருமக்களோட ஆபரணங்களை சாமியாடி பெருமக்கள் கண்டிப்பா அணிவிக்கணும். சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, குலசாமிக்கு எப்படி சொல்றது, அந்த குலதெய்வ எல்லைக்கு முடிஞ்ச அளவு ஒரு மாசத்துல நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தி எட்டாவது நாள் தான் நம்ம கோவிலுக்கு போகணும்னு இல்லை, திருவிழா நேரம் நாட்கள் மட்டுமே நம்ம கோவிலுக்கு போகணும்னு இல்லை, இடையில ஏதாவது ஒரு சில நாட்கள் கிடைக்கும் போது, ஒரு சில விடுமுறை நாட்கள் கிடைக்கும் போது நம்மளால முடிஞ்சதை செஞ்சு நம்ம கையால நம்ம சாமிக்கு நம்ம குலதெய்வ எல்லையில போய் ஒரு தேங்காய் வாழைப்பழத்தை அபிஷேகம் பண்றது, ஒரு நிலமாலையை சாத்துறது, இல்லை எப்படின்னா ஏதாவது ஒரு பொங்கலை வைக்கிறது, இல்லை அங்கே இருக்கிறவங்களுக்கு நாலு பேருக்கு ஒரு அன்னதானத்தை கொடுக்கறது, இல்லை அப்படின்னா நம்ம சாமிக்கு முடிஞ்ச ஒரு திருப்பணியை அந்த எல்லைக்கு போய் செய்யறதுங்கிற இது போன்ற விஷயங்களும் தெய்வத்தை அதிகமா நமக்கு நெருங்க செய்யும். சரி, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, மூன்று வீட்டு சோறு எந்த இடத்துல சுத்தமில்லாம இருக்கோ, இலவு வீடு, தீட்டு வீடு, இது போன்ற வீடுகள்ல நாம அன்ன ஆகாரம் எடுத்துக்காம இருக்கணும். முடிஞ்ச அளவு அதை நாம தவிர்க்கணும். சரி, பத்தாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வர்றவங்க நல்லவங்க கெட்டவங்க யாராக இருந்தாலும் அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம வீட்டுல ஒரு சில எதிர்மறை சக்திகள் நம்மளை சாடி நிற்கும். அந்த எதிர்மறை சக்திகள்ல இருந்து நம்ம வீட்டை அந்த விரதம் பிடிச்ச அந்த கண்ணியும் அந்த கட்டுப்பாடு மாறாம இருக்கிறதுக்கு திஷ்டி எலுமிச்சங்கண்ணிலையும் எடுக்கலாம், அதே சமயம் பூசணியிலையும் எடுக்கலாம், அதே சமயம் தேங்காயிலையும் எடுக்கலாம். இது போன்ற அந்த திஷ்டி ஒரு நாளைக்கு இல்லாட்டினாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வீட்டை திஷ்டி, வீட்டையும் சரி வீட்டுல இருக்கிற விரதம் பிடிச்ச மக்களுக்கும் திஷ்டி. அதே சமயம் நம்மளை அறியாம ஒரு சில ஒரு சில தவறுகள் நடந்துருச்சு, உடல்ல ஒரு மாதிரியா உடல்ல மேல போயிருச்சு, அது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் உடனே எழுந்து இருக்கிற இடத்தையும் இருப்பிடத்தையும் உடலையும் சுத்தம் செஞ்சு சாமிக்கு ஒரு அபராத காணிக்கையை செலுத்தி மறுபடியும் ஒரு பத்து ஒரு பதினோரு உக்கிய போட்டு, ஐயா அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த குற்றம் நடந்துருச்சு, நீ மன்னிச்சு, நீயே இந்த விரதத்தை நீ பரிபூரணமா ஏத்துக்கிறணும்னு சாமிகிட்ட ஒரு ஒரு ரூபா இல்ல அஞ்சு ரூபா பத்து ரூபாய் அபராத காணிக்கையை செலுத்தி நாம இது போன்ற நன்முறைகளால நம்ம சாமி நம்மளை ரொம்ப ரொம்ப அருகில அருகாமையில் நெருங்க செய்யும். அப்படி நாம சரியா இருந்தோம் அப்படின்னா இரவுல கனவுல நம்ம சாமி நமக்கு காட்டி கொடுக்கும். அதே சமயம் சாமியாடி பெருமக்களா இருந்தா அவங்களுக்கு ஊக்கமா அவங்க மேல சாமி வரும். பேசாத தெய்வமும் பேசும், கிடைக்காத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே சமயம் ஒரு மன நிம்மதி, ஒரு சகல ஆரோக்கியத்தை, உடல் ஆரோக்கியத்தை, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை, தொழில் முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இந்த பதிவை விரதம் பிடிக்கிற பெருமக்களுக்கு நினைவு கூற ஆசைப்படுறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் அதை நினைவு கூற ஆசைப்படுறேன். புதுசா சாமியாடுற பெருமக்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.